ஏம்மா, எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? என்னம்மா நீங்க, நான் ட்ரெஸ் மாத்ததுக்கு உள்ள போன கேப்பில் எப்படி படுத்து தூங்கிட்டே கிடக்கிய? அது வேற ஒன்றும் இல்லை சுமதி, நான் காலங்காத்தாலே 5 மணிக்கே எழுந்திரிச்சேன்னா அதனால இப்போ சாப்பிட்டாலே தூக்கம் தூக்கமா வந்துட்டு. இந்த ட்ரெஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. என் பிள்ளைக்குன்னே அளவெடுத்து நெஞ்சது மாதிரிலாம் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸு எனக்கு என்ன அளவெடுத்து தச்சது, நெஞ்சது ஒன்றும் இல்லை. நீ கொடுத்துருக்க துணிக்கு என்ன ஒரு 5 5 முழம் மல்லிகைப்பூ தலையில் வச்சா என்ன சூப்பராக இருக்கும். நீங்கள் சொன்னது மாதிரி 5 முழம் மல்லிகைப்பூவை தலையில் வச்சுட்டு நான் தலைவலியில் கிடக்கிறதுக்கா? இந்த அண்ணி எந்தளமா போச்சு? பிரியா வீட்டுக்கு போய் சீட்டு பணத்தை கொடுக்கறதுக்கு போயிருக்கா. ஓ, அங்கதான் போயிருக்காவளா? நான் கூட ஒரு நிமிஷம் அவிய அம்மா வீட்டுக்கு நேரே போயிட்டாவளோன்னு நினச்சிட்டேன். அங்கே போட்டு இருந்தா அவ என்கிட்ட அடி போட்டுட்டு இருந்தா, என்கிட்ட நடக்குமா? அவி இன்னைக்கு என்னதான் திட்டம் போட்டாலும் நீங்க மட்டும் இன்னைக்கு அவியல அவிய அம்மா வீட்டுக்கு அனுப்பவே அனுப்பாதுங்கம்மா. நானும் அந்த முடிவில் தான் இருக்கேன். இங்கிருந்து கிளம்பி போய் 1 மணி நேரம் கூடுதலாகுது. என்ன அவளை காணையில? ஒருவேளை பெரிய வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டாவளோமா? அவளுக்கு என்னை பத்தி நல்லா தெரியும், அதனால என்கிட்ட சொல்லாம அங்க ஒன்றும் போக மாட்டா. என்னக்கா எப்படி இருக்கிய? என்ன இந்த பக்கம் காத்து வீசுது? அது நம்ம சுமதி தானே, ஆள் அடையாளம் தெரியாம மாறி போயிருக்கா. நபரு, பிள்ளை மேலெல்லாம் கண்ணு போடாத, என்ன விஷயம் சொல்லணுமோ சொல்லிட்டு கிளம்பு. என்னக்கா இப்படி பேசி போட்டிய? நான் என்ன அப்படிப்பட்டவளா? நீங்க ரெண்டு பேரும் இதுல நிக்கல, உங்க மருமக என்ன வீட்டுல வேலையை செஞ்சுட்டு இருக்கா? நபரு, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. நீ என்ன சொல்லணும்னு நினைக்க சொல்லிட்டு கிளம்பு. இந்த செல்லக்கிளி வீட்டுல தான் ஒரே தகராறு, அதை தான் சொல்லணும்னு வந்தேன். உங்களுக்கு கேட்க விருப்பம் இல்ல, நான் வீட்டுக்கே கிளம்புவேன். என்னது சண்டை நடந்துச்சா? இப்படி சொல்லிவிட்டு கிளம்புனா எப்படி? யாருக்கெல்லாம் தகராறு நடந்துன்னு சொல்லிட்டு போ. செல்ல கிளிக்கும் அவ மருமகளுக்கும் தான். அதுதான் வழக்கம் போல நடக்கிறது தானே. இன்னைக்கு போனா நீங்க நினைக்கிறது மாதிரி இல்லை, பெரிய தகராறு ஆகி போச்சு. என்ன நடந்துன்னு சட்டுப்புட்டுன்னு சொல்லாம்டி. இன்னைக்கு மருமக கறி அவ அம்மா வீட்டுக்கு போகணுன்னு மாமியார் கறிட்ட கேட்டாளாம். அதுக்கு செல்லக்கிளி போண்டான்னு சொன்னதுமே மருமகளுக்கு வந்ததே பாரு கோவம். கோவத்துல உடனே அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாளோ? அப்படி பண்ணியிருந்தா கூட பரவாயில்லையே. கோவத்துல மருமகறி வேற என்னத்த பண்ணா? வீட்டுல மசாலா அரைக்க வச்ச அம்மிக்கல்ல தூக்கி செல்லக்கிளியோட காலிலே போட்டுட்டா.
என்னடி சொல்லுத, மருமகரி அப்படியே பண்ணுனா? இப்போ செல்லக்கிளி ஆஸ்பத்திரியில இருக்கா? வீட்டுல தான் இருக்காவ. காலு உடஞ்சிருக்குமே, யாரும் அவியல ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகலையா? கால் ஒன்றும் உடையல. மருமகரி கல்லை தூக்குனதுமே காலை சுருக்கிட்டாவலாம். நல்ல வேளை எங்க வீட்டுல அம்மி கல்லெல்லாம் இல்லை. உங்க மருமக வேற அடிக்கடி அவ அம்மா வீட்டுக்கு போறேன்னு தான் சொல்லுவா. கேட்ட அன்னைக்கு சத்தம் கட்டாம விட்டுருங்க, அப்படி இல்லைன்னா அவளை ஏதாவது ஏட்டிக்கு பொடியா பண்ணி விடுவா. அவ திட்டம் என்கிட்ட எல்லாம் பலிக்காது. உங்க வீட்டுல அம்மிக்கல் இல்லாதனாலதான் உங்க மருமகம் அங்கிருந்து அம்மிக்கல்ல வாங்கிட்டு வந்தாளோ? என்னடி சொல்லுத, என் மருமகம் அங்கிருந்து அம்மிக்கல்ல வாங்கிட்டு வந்தாளா? ஆமாக்கா, அப்படிதான் எனக்கு பத்மா ஃபோன் பண்ணி சொன்னான். நான் வந்த வேலை முடிஞ்சிட்டு நான் வரேன்க்கா. சரி போயிட்டு வா. என்னம்மா வரேன்னு சொல்லிட்டு போறாவ? போறேன்னு சொல்லக்கூடாது சுமதி, அதான் வாரேன்னு சொல்லிட்டு போறா. என்னடி பேய பார்த்த மாதிரி சாக்காவுத? பின்னாடி பாருங்கம்மா. உன் பின்னாடி ஒண்ணும் இல்ல சுமதி. ஏன் பின்னாடி இல்ல, உங்க பின்னாடி பாருங்க. என்னடி இது? இதுதான் அம்மிக்கல். இது கூட உங்களுக்கு தெரியாதாங்கோ? இது கூட உங்களுக்கு என்னன்னு தெரியாதாங்க? அந்த லட்சணத்துல உங்க வீட்டில் உள்ளவே வளர்த்துருக்காவ. அம்மிக்கல்லுங்கிறதே எனக்கு தெரியும். இதை எதுக்கு நீ இங்க கொண்டு வந்திருக்க? நம்ம வீட்டில் கிடையாதுல அத்தை, அதான் நான் அங்கேருந்து எடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகலாமா அத்தை? போகலாம் மருமகளே, போயிட்டு எத்தனை நாள் கழிச்சு வேணாலும் வா. இது எதுக்கு இதில் போட்ட? அங்கேருந்து தூக்கிட்டு வந்தது கையெல்லாம் வலிக்குது அத்தை, நீங்களே இதை அங்கே கொண்டு போட்டுருங்க. நான் உள்ள போய் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்புகேன். முதல் வேலையாக இதை தூக்கி கொண்டு அங்கே போட்டு வந்துடணும். ஏம்மா எதுக்கு அவியில அவிய அம்மா வீட்டுக்கு போக சம்மதிச்சே? அவ கையில் வச்சிருந்த அம்மிக்கல்ல காலில் போட்ட அன்னைக்கு நான் வேற ஆஸ்பத்திரியில போய் கிடக்கணும். இந்த அம்மிக்கல்லை கொண்டு நான் அங்கே போட்டு வாரேன். ஏம்மா நானும் உங்க கூட வரேன், என்னைய ஒத்தையில விட்டு போகாதுங்க. சரி வா, ரெண்டு பேரும் போயிட்டு வர்றோம். எப்படிதான் இதை அங்கே வரைக்கும் தூக்கிட்டு போறனோ தெரியல.